PGTRB Tamil Compulsory Language Eligibility Test 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 3ல் இன்றைக்கி நாம் கோபல்லபுரத்து மக்கள் கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதியது. கோபல்லபுரத்து மக்கள் கி. ராஜநாராயணன். ராஜநாராயணன் கோபல்லபுரத்து அப்படின்ற அந்த கோபல்லபுரம் என்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு. எந்த நூல் அப்படின்றது நீங்கள் கரெக்டாக பார்த்து போடணும். கோபல்லபுரம்ன்ற வார்த்தை நிறைய நூலுக்கு அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. அதனால் கோபல்லபுரத்து மக்கள் கி. ராஜநாராயணன் நம்ம பாடப்புத்தகத்தில் இருக்கிறது. சாகித்ய அகாதமி விருது பெற்ற கோபல்லபுரத்து மக்கள் நூல். கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கோபல்லபுரத்து மக்கள். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்காக தான் சொன்னேன். கோபல்லபுரத்து மக்கள் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். இது வந்து பார்த்திங்கன்னா 1991ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றது கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்ற நூல் கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதியது. கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதையே கோபல்லபுரத்து மக்கள். கோபல்ல கிராமம்ன்ற ஒரு புதினம் எழுதியிருக்கிறார் ஏற்கனவே. அதுக்கு அடுத்து எழுதினது தான் இந்த கோபல்லபுரத்து மக்கள். ஆசிரியர் தன் சொந்த ஊரான இடைசெவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனையும் புகுத்தி இந்நூலை படைச்சிருக்கிறாரு. ஸோ கோபல்லபுரத்து மக்கள் கி. ராஜநாராயணன் அவருடைய சொந்த ஊர் எது அப்படின்னா இடைசெவல். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இடைசெவல். இது இந்த கோபல்லபுரத்து மக்கள் நூல் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய பின்னணியை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நூல் கோபல்லபுரத்து மக்கள். கி. ராஜநாராயணன் அவர்களுடைய கீழ்கண்ட எந்த நூல் வந்து இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்டு எழுதப்பட்ட நூல் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கோபல்லபுரத்து மக்கள். ஸோ கோபல்லபுரத்து மக்கள் கதையினுடைய ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன். 20க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ள இவருடைய கதைகள் ஒரு கதை சொல்லியின் கதைப்போக்கில் அமைந்திருக்கும். யாரோ ஒருத்தர் ஒருத்தர் கதை சொல்கிற மாதிரி அப்படி தான் அமைஞ்சிருக்கும் அவருடைய கதை நூல்கள் எல்லாமே. 20க்கும் மேற்பட்ட நூல்களை படைச்சிருக்கிறாரு. பெரும்பாலும் இந்த கோபல்லபுரம் அந்த ஊரை மையமாக வச்சு தான் அவர் எழுதியிருப்பார். கதை சொல்லி ஒருத்தர் கதை சொல்லுவார், அந்த கதை சொல்லி அது போகல கதை நகரும். இதுதான் இவரோட ஸ்பெஷாலிட்டி. இவரின் கதைகள் அனைத்தும் கி. ராஜநாராயணன் கதைகள் என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்துள்ளன. கரிசல் வட்டார சொல்லகராதி அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்கிறாரு கி. ராஜநாராயணன் அவர்கள். இது ரொம்ப முக்கியம். கரிசல் வட்டார சொல்லகராதி உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கி. ராஜநாராயணன். இவர் தொடங்கிய அந்த வட்டார மரபு, அதாவது கரிசல் வட்டாரம், அந்த வட்டார மரபு வந்து வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ இவருடைய அந்த வட்டார மரபு பூராமே என்னன்னு சொல்கிறோம், கரிசல் இலக்கியம். அந்த வட்டார மரபு அது புனைக்கதைகள், வாய்மொழி புனைக்கதைகள், கரிசல் இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எழுத்துலகில் இவரை வந்து பார்த்தீங்கன்னா கீரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கீரா என அழைக்கப்படுவோர் யார்? கி. ராஜநாராயணன். கீரா என அழைக்கப்படுவோர் கி. ராஜநாராயணன். கரிசல் இலக்கியம்னா என்ன அப்படின்றது பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ கோவில்பட்டியை சுற்றி வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் தான் கரிசல் இலக்கியம். கரிசல் இலக்கியம் எந்த சுற்று வட்டார பகுதியை மையமாக கொண்டு இயங்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கோவில்பட்டி. காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மலையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடியது இந்த இலக்கியம் தான் இந்த கரிசல் இலக்கியம். கோவில்பட்டியை சுற்றி வட்டார பகுதியிலேருந்து ஆரம்பிக்குது. கி. ராஜநாராயணன் தொடங்கிய அந்த வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ கி. ராஜநாராயணன் அவர்களுடையது அவர்களால் தொடங்கிய இந்த வட்டார மரபு பார்த்தீங்கன்னாக்கா வாய்மொழி புனைக்கதைகள் தான் எல்லாமே.
கரிசல் இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுது. கரிசல் மண்ணின் படைப்பாளி எனப்படுபவர் கு அழகிரிசாமி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கரிசல் மக்களினுடைய அந்த வாழ்க்கையை ஃபஸ்ட்டு சொன்னது வந்து இவர் தான், கு அழகிரிசாமி தான். கரிசல் மண்ணின் படைப்பாளி என அழைக்கப்படுபவர் கு அழகிரிசாமி. கரிசல் மண்ணின் படைப்பாளி கு அழகிரிசாமி கி ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கியவர். ஸோ கி ராஜநாராயணன் அவர்களுக்கு முன்னாடியே இந்த கரிசல் மண் இலக்கியம் அது சம்மந்தமாக எழுதினவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, கு அழகிரிசாமி. ஸோ கு அழகிரிசாமி தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் கி ராஜநாராயணன் அவர்கள் இந்த கரிசல் இலக்கியத்தை பற்றி எழுத ஆரம்பித்தார். இருந்தாலும் அந்த தொடக்கம்ன்றது கரிசல் இலக்கியம், அந்த தொடக்கம், அந்த வட்டார மரபு, வாய்மொழி புனைக்கதைகள், அந்த மரபுலாம் யார் தொடங்குனார்னா கி ராஜநாராயணன் அவர்கள். ஸோ கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் கி ராஜநாராயணன். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கரிசல் மண்ணின் படைப்பாளி கு அழகிரிசாமி அவர் தான் கி ராஜநாராயணனுக்கு முன்னாடி எழுத தொடங்கியவர். அந்த கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கி ராஜநாராயணன். அந்த கரிசல் இலக்கிய பரம்பரை அப்படியே தொடருது. ப ஜெயபிரகாசம், பூமணி, வீரவேலுசாமி, சோ தர்மன், வேலா ராமமூர்த்தி இவங்க எல்லாமே கரிசல் இலக்கிய படைப்பாளிகள் தான். கீழ்கண்டவர்கள் யார் கரிசல் இலக்கிய படைப்பாளிகள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. வட்டார வழக்கு சொற்கள் பார்த்தீங்கன்னா அந்த கரிசல் இலக்கிய வட்டார வழக்கு, அந்த கோபாலபுரத்து மக்கள் யூஸ் பண்ண அந்த வட்டார வழக்கு. பாய்ச்சல் அப்படின்னா பாத்தின்னு அர்த்தம். பாய்ச்சல்னா பாத்தி, இது ஞாபகம் வச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. பாய்ச்சல்னா பாத்தி. பதனம்னா கவனமாக, பதனமாக போ, கவனமாக போ அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீத்து பாகம் அப்படின்னா மேல் கஞ்சி. நீத்து பாகம், நீத்துனா நீர், நீர் தண்ணீர், நீத்து பாகம், நீத்தி போன தண்ணீர், அந்த நீச்சு தண்ணி அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அது மேல் கஞ்சி. கடிச்சு குடித்தல், வாய் வைத்து குடித்தல். கடிச்சு குடிக்கிறதுக்கு பேர் வாய் வச்சு குடிங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். மகுலினா சோற்று கஞ்சி, மகுலினா சோற்று கஞ்சி, மகுலி சோற்று கஞ்சி. ஒரு 5 முறை சொல்லி பார்த்தீங்கன்னா மனப்பாடம் ஆகிடும். வரத்துக்காரன்னா புதியவன், புதுசாக வந்தவனுக்கு பேர் வரத்துக்காரன். சடைத்து புளித்து, சலிப்பு, சலிப்பு, சலிப்பு ஏற்பட்டுடுச்சுன்றது சடைத்து புளித்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழுக்கம்னா அழுத்தம், அணுக்கம், அழுத்தம், அணுக்கம், அழுக்கம். அது உச்சரித்து பழகிக்கிங்கன்னா சரியாக போயிடும். அழுக்கம், அழுத்தம், அணுக்கம். அழுத்தக்காரன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து அழுக்கம்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க, அணுக்கம்காரன்னு சொல்லுவாங்க. தொலைவட்டையில், தொலைவட்டையில்னா தொலைவில், தொலைவுலேருந்து வரவனுக்கு தொலைவட்டையில் அப்படின்னு சொல்கிறோம். தொலைவில் இருக்குதுன்னு சொல்கிறோம், அது வந்து தொலைவட்டையில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கோபல்லபுரத்து மக்களுடைய மல்டி சாய்ஸ் கொஸ்டின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டெய்லி 1 மணி நேரம் தமிழ், 1 மணி நேரம் எஜுகேஷன் சைக்காலஜி, 7-8 மணி நேரம், 10 மணி நேரம் உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் அது நீங்கள் படிக்கணும். அப்போ தான் PGTRBயில் தேர்ச்சி பெற முடியும். 30ஆம் தேதி 31ஆம் தேதி ஆச்சுன்னா உங்களுடைய சேலரி அக்கௌண்ட்டில் சேலரி கிரெடிட் ஆகும். அதுக்கு நீங்கள் கடுமையாக உழைக்கணும். நாட்கள் மிகவும் குறைவாக இருக்குது. நல்லா படிங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்து தீர்வோம். நன்றி.